செம்மணி புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணைக்கு சர்வதேச சமூகம் ஒன்றுபட வேண்டும். பிரித்தானிய எம்பி உமா குமாரன் கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் இருவர் மலேரியா தொற்று. சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் எச்சரிக்கை. முல்லைத்தீவில் இளைஞன் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை இடம்பெறும். ஜெகதீஸ்வரன் எம்பி கூற்று. மன்னாரில் தொடரும் எதிர்ப்பு போராட்டம் இன்று பேசாலை கிராம மக்களும் இணைந்து கொண்டனர். ஈழத்தமிழர்களை தவறாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படம் அதிகரிக்கும் எதிர்ப்புகள். வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவை கைது செய்தால் நானூற்றி பதினைந்து கோடி ரூபாய் சன்மானத்தை அறிவித்தார் டொனால்டு ட்ரம்ப்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச மனித உரிமை சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணை செய்வதற்கு சர்வதேச சமூகம் ஒன்றுபட வேண்டும் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமாரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது உமாகுமாரன் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமாரன் கருத்து தெரிவிக்கையில், செம்மணியில் உள்ள மனித புதைகுழியின் அளவு பாரிய பேரழிவு. அகழ்வு பணிகளின் போது ஒவ்வொரு புதைகுழிக்கு பின்னால் துயரத்தில் மறைந்த பல உண்மை மூடி மறைக்கப்பட்டுள்ளன. நீதியை தேடும் ஒவ்வொரு குடும்பத்தினதும் வலிகள் அங்கு காணப்படுகின்றது. சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணை நடத்துவதை உறுதி செய்வதற்கு சர்வதேச சமூகம் எம்முடன் ஒன்றுபட வேண்டும். பிரிட்டன் மனித புதைகுழி தொடர்பான விசாரணைக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்குமா என்ற கேள்வியை நான் எழுப்பியிருந்தேன். இந்த விடயம் குறித்து சமீபத்தில் பிரிட்டனின் வெளியுறவு செயலாளருக்கு நான் கடிதம் எழுதினேன். அதனை வாசித்துள்ளதாக வெளியுறவு செயலாளர் உறுதி செய்துள்ளார். சர்வதேச நட்பு நாடுகளுடன் இணைந்து பிரித்தானியாவும் தமது பங்கிற்கு முழுமையாக பங்களிப்பை ஆற்ற வேண்டும். நாடாளுமன்றம் திரும்பியதும் நான் அவரை தொடர்பு கொள்வேன் என பின்னர் பிரிட்டனின் நிலைப்பாட்டினை அறிவிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமிற்குள் சென்ற இளைஞர்கள் தாக்கப்பட்டமை மற்றும் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தப்பியோடிய இளைஞர்களில் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமுக்குள் ஏழு இளைஞர்கள் சென்றதாகவும் அவர்கள் ராணுவத்தால் விரட்டப்பட்டதாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பொது மக்கள் தெரிவித்துள்ளதுடன் தப்பியோடிய ஒருவர் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொலைபேசி ஊடாக உரையாடியதுடன் அவர்களுடன் கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டேன். இது தொடர்பில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் மற்றும் முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் மாத்தியட்சகர் பிரதேச செயலாளர் ஆகியோருடன் தொலைபேசியில் பேசியிருந்தேன். போலீசார் இது தொடர்பில் நீதியான வகையில் விசாரணைகளை முன்னெடுப்பதாக தெரிவித்துள்ளனர்.
அத்துடன் எமது உயர்மட்ட அமைச்சர்களுக்கும் இது தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளேன். அவர்களும் இது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளனர். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைத்தன்மையினை வெளிப்படுத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் இன்று பேசாலை கிராம மக்களும் இணைந்து கொண்டனர். மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை ஏழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின் கோபுரங்களை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்த நிலையில் தள்ளாடி சந்தி மற்றும் மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக மக்களும் பொது அமைப்புகளும் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பாகங்கள் மன்னார் நகர பகுதிக்கு பலத்த போலீசாரின் பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் பேருந்துகள் மூலம் இன்றைய தினம் சனிக்கிழமை வருகை தந்து குறித்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களினால் மீனவர்கள் பாரிய அளவிலான பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதோடு காற்றாலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் காற்றாலை கோபுரங்கள் அமைத்ததன் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளினால் அண்மையில் ஏற்பட்ட மழை காரணமாக பேசாலை கிராமம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பாரிய வெள்ள நீர் தேங்கிய நிலையில் அவற்றை கடலுக்குள் செலுத்த தாம் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததாகவும் அந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் மன்னார்தீவு பகுதியில் முன்னெடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் கனியமணல் அகழ்வுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டோம் எனவும் மன்னார் தீவை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் குறித்த இரு திட்டங்களையும் நிறுத்த ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மன்னார் நகர சுற்றுவட்டத்திலிருந்து பதாதைகளை ஏந்தியவாறு மாவட்ட செயலக பிரதான வீதியூடாக சென்று மீண்டும் நகர சுற்றுவட்ட பகுதியை சென்றடைந்தனர். பின்னர் நகர சுற்றுவட்ட பகுதியில் தமது போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்த இடத்துக்கு பேசாலையிலிருந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பேசாலையிலிருந்து ஒரு அஞ்சூறு குடும்பங்களுக்கு மேற்பட்ட ஆட்கள் நாங்கள் இருக்கிறோம். இந்த மண் அகழ்வு காரணமாகவும் இந்த காற்றாலை காரணமாகவும் எங்கள் ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எங்களால வாழ முடியாத நிலைமைக்குள்ள நாங்க சூழ்ந்து காணப்படுறோம். இந்த திட்டத்தை வந்து எப்படியாவது அரசாங்கம் இந்த இட இந்த இதுல இருந்து எங்களுக்கு நீக்கி போட்டுட்டு இந்த அரசாங்கம் வந்தா எங்களுக்கு நல்லதொரு காலம் வரும் என்று சொல்லிதான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்க மக்களாகிய எங்களுக்கு நாங்க அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். என்னன்னு சொன்னா, பேசாலையில இருக்கிற இந்த மண் அகழ்வுல இருந்து எங்க மக்களையும் எதிர்கால சந்ததிகளையும் காப்பாற்ற வேணும் என்று உங்க எல்லார்ட்டையும் நாங்க தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் கடந்த அரசாங்கத்தை விட இன்றைக்கு எங்களை மோசமாக வழி நடத்துகின்ற அடக்குகின்ற நிலைமையிலே, இந்த தீவை அழிக்கின்ற நிலைமையில்தான் இந்த காற்றாலை மின்சாரத்தை கொண்டு போடுகின்றார்கள். இல்மனை மனை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீவுக்குள் எழுபத்தையாயிரம் மக்கள் இருக்கின்றார்கள். இந்த எழுபத்தையாயிரம் மக்களும் இந்த தண்ணியில இந்த கடல்ல சாகத்தான் போகின்ற நிலைமையை உருவாக்குகின்ற இந்த அரசாங்கம் உணர்ந்து இந்த எதிரே இந்த கை இந்த அபிவிருத்தி திட்டங்களை, காற்றாலை மின்சாரம், இல்மனைட் மண் திட்டங்களை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் சந்திரானந்தன் வர்ணையா என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் ஐந்தாம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். வைத்தியசாலையில் அனுமதித்த சில தினங்களில் குறித்த மாணவி மயக்க நிலையை அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் அவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இருவர் மலேரியா தொற்றுக்கு உள்ளாகியுள்ளார். இது தொடர்பில் யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஏ கேதீஸ்வரன் யாழ்ப்பாணத்தில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
நாட்டிலே உள்ளூரிலே பரவும் மலேரியா இல்லாவிட்டாலும் இந்த மலேரியா நோயை பரப்பக்கூடிய நுளம்புகள் இன்னமும் காணப்படுகின்றன. எனவே இந்த இப்படியாக வருகின்றவர்கள் மூலம் உள்ளூரிலே ஏனையவர்களுக்கும் இந்த மலேரியா நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இந்த இவர்களது வதிவிடங்களை சுற்றி நாங்கள் உடனடியாகவே பல்வேறு மலேரியா தடுப்பு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அதிலே முதலாவதாக அந்த பிரதேசத்திலே பூச்சியியல் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம். இரண்டாவது, அந்த பிரதேசத்திலே இந்த மலேரியாவை பரப்பக்கூடிய நுளம்புகளை அழிப்பதற்காக புகையூட்டல் நடவடிக்கைகளையும் வீடுகளுக்குள்ளே கிருமி நுளம்பு கொல்லி மருந்துகளை விசிறுகின்ற பணிகளையும் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். எனவே இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்காக இந்த மலேரியா பரம்பல் அதிகமாக காணப்படுகின்ற நாடுகளுக்கு செல்லுகின்ற பொதுமக்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று யாழ் கொக்குவில் பகுதியிலுள்ள கட்சி அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
வணக்கம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஐநா மனிதுரிமை ஆணையாளருக்கும் ஐநா மனிதுரிமை பேரவையுடைய நாற்பத்தி ஏழு உறுப்பு நாடுகளுக்கும் தமிழ் மக்களுடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஒற்றுமையாக அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டோம். அந்த வகையிலே அரசியல் கட்சிகள் என்ற வகையிலே வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்குகிற பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்தோம். திரு சி வி கே சிவஞானம் அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் வந்து ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி எழுதின மெசேஜில் நான் ஆங்கிலத்தில் தான் எழுதினேன் வந்து நான் உங்களுக்கு அதை வாசிக்கிறேன். அதில் சொல்லப்பட்ட விஷயம், அந்த அந்த டிராஃப்டை வந்து அவர்களுக்கு அனுப்பி போட்டு வந்து அதோட டேக் பண்ணி போட்ட மெசேஜ் வந்து please consider signing this common letter. If there are changes to the letter that will make it acceptable to you, which the current document falls short of, please let me know A S A P uh, for us to circulate and consider. Gajan. அவ்வளோங்க. அவ அதில் வந்து எந்த ஒரு இது செய்யலா அது செய்யலான்ட்டு எந்த ஒரு நிபந்தனையும் அங்கே கிடையாது. இது இருபத்தஞ்சாம் தேதி நாங்கள் அறிவிக்கிறோம். ஒரு கிழமை இருக்குது. நாங்கள் எங்கள்கிட்ட டெட்லைனாக வந்து நாங்கள் எங்களோட மக்களுக்கும் எங்களோட இந்த விடயத்தில் வந்து அக்கறை செலுத்துகிற அனைத்து தரப்புகளுக்கும் வந்து சொல்லியிருந்த வந்து ஆகஸ்ட் முதலாம் தேதி. அப்போ போதிய அளவு நேரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது, அவர்கள் விரும்பின விஷயங்களை வந்து இதுக்குள்ளே சேர்த்து கொள்றதுக்கு. ஆனால் எங்களோட ஒன்றுமே செய்யவில்லை. மாறாக முப்பத்தோராம் தேதி டெட்லைன் முதலாம் தேதி என்று அறிவித்த இடத்துல முப்பத்தோராம் தேதி தான் முதல் தடவையாக வந்து அவர்கள் எங்களோட தொடர்புக்கு வருகிறார்கள். அவர்கள் தான் தொடர்புக்கு வந்தார்கள். நாங்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து இந்த கூட்டத்தை போடுற நேரத்திலிருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவ வரவே இல்லை. இப்போ என்ன, அந்த டெட்லைனுக்கு முதல் நாள் தான் அவ உண்மையிலே வந்து தொடர்புக்கு வரையினோம். இதுதான் நடந்த சம்பவம். இது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கின்றா தாராளமாக கேட்கலாம்.
வவுனியாவின் முன்னணி தேசிய பாடசாலையான ரம்பைக்குள மகளிர் கல்லூரியின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டினை கொண்டாடும் முகமாக இன்றைய தினம் நடைபவனி இடம்பெற்றது. வவுனியா கல்வி மற்றும் இணைப்பாடு விதான செயற்பாடுகளில் பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரி நூற்றி முப்பத்தைந்தாவது ஆண்டினை கொண்டாடி வருகின்றது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயிலும் இக்கல்லூரியின் இந்நிகழ்வுக்கு வலுச்சேர்க்கும் முகமாக கல்லூரியின் மாணவிகள், பழைய மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மேளதாள வாத்தியங்கள் மற்றும் இசைமலையுடன் நடைபவனி ஒன்றை மேற்கொண்டனர். பாடசாலை முன்பாக ஆரம்பித்த நடைபவனியானது இரண்டாம் குறுக்கு தெரு ஊடாக கண்டி வீதியை அடைந்து அங்கிருந்து மணிக்கூண்டு கோபுரம் சந்தியை அடைந்து பசார் வீதியூடாக சென்று ஹொரவப்பத்தானை வீதியூடாக பாடசாலை முன்றலை சென்றடைந்தது. குறித்த நடைபவனி காரணமாக வவுனியா நகரமே வியப்பில் அதிர்ந்திருந்ததுடன் பலரும் அதனை வேடிக்கை பார்த்து மகிழ்ந்தனர். பல பெற்றோர்கள் பழைய மாணவிகளுக்கு பள்ளிக்கால நினைவுகளை மீள மீட்டு தந்த நிகழ்வாக குறித்த நடைபவனி அமைந்துள்ளது. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் பெரஹெராவை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்றிரவு பார்வையிட்டார். கண்டியிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையின் வருடாந்த எசல பெரஹெராவின் இறுதி ரந்தோலி பெரஹெரா நேற்று தினமிரவு பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் முன்னிலையில் கோலாகலமாக வீதியுலா வந்தது. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வை பார்வையிடுவதற்காக ஜனாதிபதி anurakumara dissanayake கலந்து கொண்டுள்ளார். ஜனாதிபதியின் இணைந்து புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் கலாநிதி ஹனிதும சுனில் செனவே, விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த், மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் குழுவினரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். எதிர்கால சந்ததியினை இயந்திரமயப்படுத்தும் வகையிலான சீர்திருத்தங்கள் சிறந்தவையல்ல என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசாத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தத்தினை நிகழ்காலத்துக்கு தேவையான வகையில் முன்னெடுப்பதில் தவறில்லை. ஆனால் அந்த சீர்திருத்தங்கள் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பில் நான் அவதானம் செலுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசாத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த போது அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கல்வி சீர்திருத்தத்தினை நிகழ்காலத்துக்கு தேவையான வகையில் முன்னெடுப்பதில் தவறில்லை. ஆனால் அந்த சீர்திருத்தங்கள் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பில் நாம் அவதானம் செலுத்த வேண்டும். கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் நாட்டில் மாணவர்களின் மனநிலையை மாற்றுவதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றதாகவே தற்போது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் அரசாங்கம் யாருடனும் கலந்தாலோசிக்கின்றது? இதற்காக அரசாங்கம் முன்வைக்கும் ஆதாரம் என்ன? கல்வி சீர்திருத்தத்துக்காக அறிக்கையை அரசாங்கம் தயாரித்திருக்கின்றது என்றால் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். இதற்கு அரசாங்கத்தின் தரப்பில் வழங்கப்படும் பதில் என்ன? அரசாங்கம் இது தொடர்பில் எந்தவிதமான ஆவணத்தையும் தயாரிக்கவில்லை. கலந்துரையாடல்களுக்கான பேசுபொருளாகவே மாத்திரம் இது காணப்படுகின்றது. அவ்வாறெனில் இது முழுமையாக மக்களை ஏமாற்றுவதற்காக முன்வைக்கப்படும் சோதனையாகும். இவ்வாண்டுக்குள் இந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஸ்திரமாக கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு ஆரம்பமாகும் போது சில வகுப்புகளுக்கான பாடப்பரப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும் என அவர் கூறியுள்ளார். அவ்வாறெனில் இந்த மாற்றம் தொடர்பில் எவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்பட போகின்றன? இந்த விடயம் தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது எவ்வாறு அவை நடைமுறைப்படுத்தப்படும்? கலந்துரையாடல்களில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படாத நிலையில் அவற்றை நடைமுறைப்படுத்த முற்படுவது சிறந்த தீர்மானமல்ல. வரலாற்று மற்றும் அழகியல் பாடங்களை கட்டாய பாடங்கள் என்று இல்லாமல் விருப்பத்தெரிவில் உள்ளடக்கி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கான தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்துள்ளது. மத தலைவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கின்றனர். இவற்றுக்கு அப்பால் அரசாங்கம் இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற தீர்மானிக்குமாயின் அது சில அரசு சார்பற்ற நிறுவனங்களின் தேவைகளேயாகும் என தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான தெலுங்கு திரைப்படமான கிங்டம் ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்து காட்டுவதாக தெரிவித்து தமிழக அரசியல்வாதிகள் பலரும் கண்டனம் வெளியிட்டு வருகின்றனர். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்றவர்களை ஈழத்தமிழர்கள் அடிமைகள் போலவும் தீண்டத்தகாதவர்களாகவும் நடத்துவது போன்று இத்திரைப்படத்தில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கருத்து சுதந்திரம் என்னும் பெயரில் ஈழத்தமிழர்களின் வரலாற்றை எப்படி வேண்டுமானாலும் திரித்து தவறாக சித்தரிக்கலாம் என எண்ணுவதை ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது என அரசியல்வாதிகள் கண்டித்துள்ளனர். ஈழத்தமிழர்கள் மலையக தமிழர்களை ஓட்டுகின்றனர்கள் என அத்திரைப்படத்தில் காட்டப்படுவது வரலாற்று திரிப்பு எனவும் மிக பெரும் மோசடித்தனம் எனவும் விசனம் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வரலாற்றில் ஒரு நாளும் நடந்திராத ஒன்றை நடந்ததாக காட்டி ஈழ சொந்தங்களை மிக மோசமாக சித்தரிக்கும் இப்போக்கு கடும் கண்டனத்திற்குரியது என்றும் தமிழக அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையே கிங்டம் திரைப்படம் வெளியாகிய திரையரங்குகளுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை தமிழக போலீசார் கைது செய்திருந்தனர். இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கிங்டம் படம் குறித்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில், தமிழர்களை இழிவுபடுத்தி கிங்டம் படம் வெளியாகியுள்ளது. அதை வெளியிட்டது யார்? இனத்தை விட பணம் பெரிதாகிவிட்டதா? தமிழர்கள் இலங்கையில் போதைப் பொருள்தான் கடத்தினார்களா?
சிங்களவர்கள் எதுவும் செய்யவில்லையா? கேட்க நாதி இல்லை என்றால் எதையும் செய்யலாம். தமிழர்களை இழிவுபடுத்தி தமிழர்களிடமே வியாபாரம் செய்யலாமா? நான் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இருந்ததால் படத்தை ஒட்டிவிட்டாய் என்னும் இரண்டு நாட்களில் அந்த படத்தை எடுக்கவில்லை என்றால் ஒரு தியேட்டரில் கூட எந்த படமும் ஓடாது என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட துப்பாக்கிதாரியும் உயிரிழந்தார் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் பல்கலைக்கழகத்தில் உள்ள அறைகளின் ஜன்னல்கள் பலத்த சேதமடைந்துள்ளன. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை அடுத்து குற்றச்சம்பவம் பதிவாகிய இடத்துக்கு பயணிக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்வதற்கான சன்மானத்தை டொனால்டு ட்ரம்ப் அரசு இரட்டிப்பாக்கி நானூற்று பதினைந்து கோடி ரூபாயாக அறிவித்துள்ளது. வெனிசுலா மூன்றாவது ஜனாதிபதியான நிகோலஸ் மதுரோ உலகின் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களில் ஒருவராக செயற்படுகின்றார் எனவும் போதைப்பொருள் கும்பல்களுடன் இணைந்து அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை விநியோகம் செய்கின்றார் எனவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அவருக்கு எதிராக மன்கட்டான் கூட்டாட்சி நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ய உதவுவோருக்கு நூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டது. பின்னர் ஜோ பைடன் அரசு அந்த தொகையை இருநூறு கோடி ரூபாயாக உயர்த்திய நிலையில் இந்த தொகையானது இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின் சர்வதேச பயங்கரவாதி ஒசாமா பின்லேடனை பிடிக்க அமெரிக்கா அறிவித்த பரிசு தொகைக்கு நிகரானதாகும். இவ்வளவு பெரிய பரிசு தொகை அறிவிக்கப்பட்ட போதிலும் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளின் எதிர்பார்ப்புகளையும் மீறி மதுரோ பதவியில் நீடித்து வருகின்றார். இந்த நிலையில் தற்போது மதுரோவை கைது செய்வதற்கான சன்மானத்தை ட்ரம்ப் அரசு இரட்டிப்பாக்கி நானூற்றி பதினைந்து கோடி ரூபாயாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.